எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த நம்ம வீட்டில் வந்து இட்லி வந்து எப்படிங்க சுடுவோம்? ஒரு டம்ளர் அரிசி, அதுக்கு கா டம்ளர் உளுந்து, இது ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக அரைச்சி ஒரு 5 மணி நேரம் கழித்து சுட்டா நல்லா மிருதுவான அழகான இட்லி கிடைக்கும். அதானே? ஆனால் கடையில் என்ன செய்கிறாங்க? கடையில் வந்துங்க கா பங்கு இட்லி அரிசி, முக்கா பங்கு ரேஷன் அரிசி, அப்புறம் ஜவ்வரிசி இருக்குங்களா, அதோடைய முக்கா பங்கு ஜவ்வரிசி நைட்டுக்கே ஊற வச்சிருவாங்க. நைட்டுக்கே ஊற வச்சு காலையில் வந்து கொஞ்சம் பழைய சாதத்தை அதில் போடுவாங்க. போட்டு சோடா மாவு நிறைய, சோடா மாவு நிறைய 3 மணி நேரம் வெயிலில் வச்சு அதை எடுத்து இட்லி சுடுவாங்க. கும்முன்னு அதாங்க குஷ்பு இட்லி. ரொம்ப பிரமாதமாக மொது மொது மெதுவாக இருக்கும். ஆனால் அது வந்து உடம்புக்கு ஏற்றுக்குமா? சோடா மாவு நிறைய போட்டிருக்கு, அதோட ஜவ்வரிசி வேற போட்டிருக்காங்க. இதெல்லாம் போட்டனால கண்டிப்பாக உடம்புக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஆனால் இட்லி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுதான் ஹோட்டல் இட்லி. அதுங்க நல்ல தரமான சாப்பாடுங்கிறது எப்படி தெரியுமா இருக்கணும்? அதில் வந்து ஒரு பருக்கை எடுத்து கையில் வந்து அப்படி ரசிச்சா அப்படி நெசுங்கணும் மை மாதிரி. அதுதான் வந்து நல்ல தரமான சாப்பாடுங்க. நம்ம வயிற்றுக்கு எதுவுமே பண்ணாது, நல்ல சாப்பாடு. ஆனால் ஹோட்டலில் வந்து என்ன செய்கிறாங்க? ஹோட்டலில் வந்து சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறாங்க? முக்கா பாத்தில் சாப்பாட்டை இறக்கிடுவாங்க. முக்கா பாத்துலேயே சாப்பாட்டை இறக்கிடுவாங்க. சாப்பாடு வந்து நல்ல நிறமாக நல்ல அழகாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க? அதில் சாப்பாடு வந்து பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கணும். அதே மாதிரி லேட்டானாலும் காஞ்சி போகக்கூடாது. அதுக்காக சாதம் வேகும் போதே வந்து சுண்ணாம்பு கல் இருக்குங்கல்ல, அதை வந்து ஒரு துணியில் கட்டி உள்ளே போட்டுருவாங்க. உள்ளே போட்டுட்டா லேட்டானாலும் சாப்பாடு வந்து காயாதுங்க. அதே மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு பளிச்சுன்னு மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஹோட்டலில் செய்கிற சாப்பாடுங்க. இதில் அன்லிமிட் வேணும்னா பெரிய போர்டு வச்சிருவாங்க, அன்லிமிட் சாப்பாடுன்னு. நீங்கள் எப்படி நினைச்சாலும் நிறைய சாப்பிடணும்னு நினைச்சாலும் அந்த சாப்பாட்டை வந்து அதிகமாக சாப்பிடவே முடியாதுங்க. அப்படின்னு அன்லிமிட்டு. அப்புறம் ஹோட்டலில் வந்து புரோட்டால எப்படி சொல்கிறாங்க? புரோட்டாலாம் வந்துங்க மைதா மாவு. அந்த மைதா மாவில் நிறைய சோடாவும் போட்டுருவாங்க. அதோட இந்த கழிவு டால்டா ஹோட்டல் மளிகை கடையில் வந்து இந்த ஹோட்டல் கடைக்காரங்களுக்குன்னு அந்த டால்டா வந்து விற்கும், விலை கம்மியாக கிடைக்கும். கழிவு டால்டா. அந்த கழிவு டால்டாவை போட்டு பிணைஞ்சு அரை மணி நேரம் வச்சுருந்து எடுத்து வீசுனாங்கன்னா வீசி சுற்றி விட்டாங்க வச்சுக்கோங்க, புரோட்டா அப்படியே பொல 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 பொலன்னு வரும். புரோட்டா அருமையாக வரும். ஆனால் நம்ம வயிறு தான் கெட்டு போகும். அப்புறம் வந்துங்க இந்த புரோட்டாக்கு சால்னா வைக்கிறாங்கல்ல, புரோட்டாக்கு சால்னா அது எப்படி செய்கிறாங்க தெரியுங்களா? சிக்கன் கடையிலங்க இந்த மக்கள் வாங்காத ஐட்டங்க இருக்குது. என்னென்னா ஈரல், குடல், அந்த அதோட தலை, சிக்கன் தலை, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து யாரும் பிரியமாக வாங்க மாட்டாங்க. அதெல்லாம் வெட்டி அந்த சிக்கன் கடைக்காரங்க ஓரமாக வச்சுருப்பாங்க. அதையும் வாங்கிட்டு கறிக்கடையிலைங்க, கறிக்கடையில் போய் கறிக்கடையில் அந்த ஒட்டு கொழுப்புன்னு வச்சுருப்பாங்க. ஒட்டு கொழுப்பு, அப்புறம் குடலில் வந்து ஒட்டு குடல், இதையெல்லாம் வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு ஒரு அரை கிலோ கறியும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. கறியும் வாங்கிட்டு வந்து பாருங்க, கொஞ்சம் தூக்கலாக கறி மசாலா, மிளகாத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் மரத்தூள். அப்படி மரத்தூள் இல்லாட்டி குதிரை சாண பொடின்னு இருக்குங்க, அதையும் வந்து அதில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்தாங்கன்னா அஜீனா மோட்டை வந்து போட்டுருவாங்க. அஜீனா மோட்டை வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு 5 ஸ்பூன் அஜீனா மோட்டை போட்டு கொதிக்க வச்சு எடுத்தா அரை அண்டாங்க. அரை அண்டா நிறைய சூப்பரான சிக்கன் குழம்பு, அருமையான சிக்கன் குழம்பு அவங்களுக்கு கிடைச்சிருங்க. இங்க மளிகை கடைக்காரங்க இந்த மளிகை பொருளை வந்து ஹோட்டல் கடைக்காரங்களுக்குன்னு தனியாக ஒன்று வச்சுருப்பாங்க. ஹோட்டல் கடைக்காரங்க வந்து வாங்குவாங்க, விலை கம்மியாக கேட்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே எல்லா பொருளும் தரம் இல்லாதது விலை கம்மியில் வச்சுருப்பாங்க. அதுதான் இந்த ஹோட்டல் கடைக்காரங்க வாங்குவாங்க. எந்த காரணத்தை கொண்டு தயவு செய்து நீங்கள் ஹோட்டலில் சாப்பிடாதீங்க. ஹோட்டலில் சாப்பிட்டீங்க உங்கள் உடம்புக்கு வந்து ஆகவே ஆகாது. அவங்க வந்து உணவே வந்து வியாபாரமாக பண்ணுறவங்க, உணவை வியாபாரமாக பண்ணுறவங்க. அதனால் தரமான பொருளை செஞ்சு தரமாட்டாங்க. உங்கள் உடம்பை பற்றி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. அதனால் தயவு செய்து யாருமே வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றது வந்து தவிர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் உடம்பை பற்றி கவலைப்படாத அந்த உணவையே வந்து வியாபாரமாக செய்கிற அவங்கள்ட்ட வந்து போய் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு தான் வீணாக போயிடும். இந்த பதிவு வந்து உங்கள் உடம்பு நலனுக்காக உங்களுக்காக தான் போட்டிருக்கிறேங்க. தயவு செய்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.